நித்திரவிளையில் சாலையில் ஆபத்தாக நின்ற தென்னை மரம் அகற்றம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக கனமழை மற்றும் சூறாவளி காற்று வீசி வருகிறது. இதில் மாவட்டத்தில் பல பகுதிகளில் ஏராளம் வீடுகள் இடிந்து சேதம் அடைந்தன. மேலும் ஏராளமான மரங்கள் முறிந்து விழுந்தன. இந்த நிலையில் நித்திரவிளை அருகே உள்ள ஆலுமூடு சந்திப்பு பகுதியில் சாலையின் ஓரத்தில் ஆபத்தான நிலையில் ஒரு தென்னை மரம் காணப்பட்டது. இது எப்பொழுது வேண்டுமானாலும் விழுந்து மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தும் நிலையில் காணப்பட்டது. இந்த தென்னை மரத்தை இன்று குமரிக்கு வருகை தந்துள்ள பேரிடர் மீட்புக் குழுவினர் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மரத்தை அகற்றும் போது போலீசார், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் கொல்லங்கோடு நகராட்சி அதிகாரிகள் உட்பட ஏராளமான கலந்து கொண்டு பாதுகாப்பாக தென்னை மரத்தை அகற்றினர். இதனால் அந்த பகுதியில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.